பழனி அருகே வீடு இல்லாத ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரை எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது ஆயக்குடி பேரூராட்சி. ஆயக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட ஓப்புலாபுரம் பகுதியில் இருநூற்றி ஐம்பது பேருக்கு தலா இரண்டு சென்ட் அளவு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வழங்கப்பட்ட வீட்டு மனைகளுக்கு செல்ல முறையான பாதை வசதி இல்லை. மேலும் அரசு வழங்கிய நிலத்தை சுற்றிலும் தனியாருக்கு சொந்தமான நிலமும் ஒருபுறம் ரயில் பாதையும் அமைந்துள்ளதால் தனி தீவு போல அமைந்துள்ளது என்றும், இதனால் பாதை வசதி இல்லாமல் தவிப்பதாகவும், அதேபோல் மின் இணைப்பு, குடிநீர் வசதி, குழந்தைகளுக்கு அங்கன்வாடி மையம் என எவ்வித வசதியும் செய்து தரவில்லை என புகார் தெரிவித்துள்ளனர். எனவே தங்களது நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் அலட்சியம் காட்டும் அதிகாரிகளை கண்டித்து விரைவில் போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்துள்ளனர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.
கவர்மெண்ட் கொடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் கொடுத்த பட்டா இங்கே நிலம் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து வழிப்பாதை எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட பத்து இரநூறு குடும்பம் குடியிருக்கிறோம். குடியிருந்து நாங்கள் பூராமே ரயில்வே கேட் தாண்டி தாண்டி தான் குழந்தை குட்டி எல்லாமே பெரிய சின்ன வேலை போயிட்டு இருக்கிறோம். ரயில் வர்றது எந்த நேரம் தெரியல. குழந்தை குட்டி இருந்துச்சுன்னா ஏதோ உயிருக்கு ஆபத்துனா எந்த பிரச்சனையும் தெரியாது. கவர்மெண்ட்டுக்கு எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து பால்வாடி பள்ளிக்கூடத்தெல்லாம் கட்ட வேண்டியதுக்கு இடம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் இடத்த கொடுத்தா நாங்கள் கட்டுறோம்னு கவர்மெண்ட் சொல்கிறாங்க. கவர்மெண்ட் கிட்ட போனோம்னா பேரூராட்சியில் கேளுங்க, விஏட்டு கேளுங்க, ஆர்ஐட்டு கேளுங்க, தாசில்தார்கிட்ட கேளுங்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்டால் எங்களுக்கு மேலாட்டு இருந்து உத்தரவு வரலைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எங்கேயும் நாங்கள் எல்லா பக்கம் அலைஞ்சு பார்த்து உட்காந்துட்டோம். இன்னும் அடுத்து நாங்கள் முடிவு பண்ணுறது வந்து பத்தே நாளில் திண்டுக்கல் ரோட்டில் மறியல் பண்ணோன்னா கலெக்டர் வந்து எல்லாமே வர்ற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்.